என்ன நேற்று தான் வாங்கினது, எனக்கு தெரியும் எதுக்கு வாங்குறாங்க. அதாம்மா கோதம்பம்மா.
ஓ கோதுமை
அடுத்தது சீனி ஒரு கப், அடுத்தது தண்ணி அரை கப் சீனி, அடுத்த தண்ணி, அடுத்தது சட்டி, அடுத்தது வாழைப்பழம்.
அரை கப் சீனி, வெறும் சட்டி.
கொஞ்சம் கொடுப்பா சுடூல. இதுல வாழைப்பழம் எல்லாம் இருக்கு.
அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பாக்கி அது தண்ணி கொஞ்சம் குடிக்கிட்டு மாதிரியும் டவுட்டாக இருக்கு.
இப்போ வடிவா வந்துட்டு நான் சொன்னா தானே தண்ணி கூட்டிட்டு தண்ணி கூட்டிட்டு சொல்ல சொல்ல நீங்க தான் வேணும் மட்டும் ஊற்றினீங்க. கிடக்குது வரும்.
நாங்கள் இப்போ இதை குழச்சி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சா தான் நல்லா மென்மையாகவும் சொப்டாகவும் வரும். தாங்கன்னா அப்போ இந்த இப்போ அதான் இதை செய்து வச்சா ரெண்டு நாளைக்கு ஆக்களுக்கு சமாளிக்கலாம், இதை கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி. அப்போ வீட்டில் இதை அம்மா என்ன இருக்கும் என்ன இருக்கும், நம்ம இதை கொடுத்து சமாளிப்போம்னா இந்த வாழைப்பழ பணியாரம் செய்ய போகிறோம்.
எல்லா பழத்தை விட வாழைப்பழம் தான் மலிவான பழம்.
ஆ இப்போ பழங்கள் வாங்க நாங்கள் இப்போ ப வெயிலுக்கு நல்ல பழ வகை சாப்பிடணும். பழங்கள் வா கேட்டால் சும்மா விலையாக கிடக்கா. ஆனால் எங்கள் இந்த ஏழை இந்த உலன் வாழைப்பழம் தான் சரியான விலை குறைவாக இருக்குது. என்ன
என்ன அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சர்மி
நீங்கள் எங்கே நிற்கிற வேண்டாம், எங்கண்ட வீட்டை தான். நான் இப்போ தான் ஸ்கூல் முடிச்சு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ எனக்கு வெள்ளிக்கிழமை இருந்தபடியாக எனக்கு டியூஷன் இல்லை. இன்னைக்கு அதோட கடும் வெயில். அப்பாவே இன்னைக்கு விடிய பத்து மணி எனக்கு கொஞ்சம் ஒரு எத்தனை மணிக்கு அப்பா கடை தந்தவர்?
அப்பா ரெண்டு ரெண்டரை போல் வந்துட்டேன், ரெண்டரை போல் வந்துட்டேன். யாருக்கு?
ஆ எத்தனை மணி கடந்து இருந்தவர்?
ஆ அவர் எட்டு மணிக்கெல்லாம் கடை.
எத்தனை மணி கடை தந்தவர்? ஆ எட்டு மணி கடை தந்து வந்துட்டேன். நம்ம கடும் வெயில் அப்படியா அப்பா கத்தோட பல்லு கதியம் என்றபடியா கா
அவர் கொண்ட விட்ட நாளைக்கு ஒருக்கா வெள்ளை கொதி வந்து கொண்டே இருக்குது.
போன முறையும் எனக்கும் இப்படி வந்தாதானே நான் விட்ட வாயால் தான் நான் சப்பி சாப்பிட்டு கொண்டு இருந்தேன்.
பல்ல அடைக்க சொல்ல
நான் இன்னைக்கு கட்டும் வெயில், இன்னைக்கு வெயில் முப்பதுல நிற்கும். வேணாண்டா அப்படி வெயில் எங்க ஸ்கூல்ல உச்சி விட்டு.
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு இப்போ மாசி மாதம், மாசி இப்போ பனி பெய்கிறதானே. இப்போ ஸ்ரீலங்காவில் பனி பெய்யக்குள்ள அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரி வெயிலாகவும் இருக்கும்.
இது பனியோ இது பனியோ? ஆ சரி சரி.
அது அப்படியே சுட்டெரிக்கும். அப்படியே அந்த தோள்களெல்லாம் அள்ளும். அந்த வெயில்களுக்குள்ள நாங்கள் போயிட்டு வரைக்குள்ள சரியான என்ன சொல்லுங்க, அப்போ இந்த வெயிலுக்குள்ளே நல்ல தண்ணி, மற்ற இளநீகள், நல்ல பழங்கள் எல்லாம் சாப்பிடணும் கட்டாயமாக. நாங்கள் உணவு எடுக்கிறத விட நல்ல பழங்கள் தண்ணி வகையானதுகளை எடுத்துக்கொள்ளணும். என்னென்னு சொன்னால் இந்த வெயிலுக்கு வறட்சி ஏற்படும், உடம்புல அந்த நீர்ச்சத்து இல்லாமல் போயிடும். அதால் இப்போ எல்லாருக்கும் காய்ச்சலும் வந்து கொண்டு இருக்குது, ஒரு வைரஸ் காய்ச்சலும்.
ஆ எங்களோட ஸ்கூல்ல எல்லாம் கொஞ்சம் பேர் தான் பதினாலு பதினெட்டு பிள்ளைய தான் வாருது. ஏனெண்டா எங்கள் ஸ்கூலில் அதவாசி பிள்ளைகளுக்கு காய்ச்சல்ன்றபடியாக வாரதே இல்லை.
இப்போ எல்லாருக்குமே காய்ச்சல் ஒன்று பரவிக்கொண்டே இருக்குது.
ஒரு
என்னென்னு சொன்னால் எலி காய்ச்சல் இல்லை, அது ஒரு வைரஸ் காய்ச்சல் என்று சொல்லி சொல்லிடலாம்.
எலிக்காய்ச்சல்.
கூட கூடுதலாக குழந்தை பிள்ளைகளுக்கு தான் அது கூடுதலாக வருது.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போதாம்டா, எனக்கு வாழைக்காய் பலகாரம் செய்ய போ வாழைப்பழ யாரும் செய்ய போகிறோம்.
அதோட சேர்ந்து பெரிய ஆட்களுக்கும் வருது. ம் வாழைப்பழம்
அதான் எனக்கு வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அம்மா இப்போ தான் கொஞ்சத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி எல்லாம் வச்சு அம்மா சொன்ன ஸ்கூலில் வந்து ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி.
இந்த வெள்ளிக்கிழமை தானே இப்போ மார்னிங் ஒரு வீடியோ எடுப்போம்னு யோசித்தேன். டைம் காணாமல் போயிட்டது. வெள்ளிக்கிழமைண்டா ஸ்கூல் வேலைக்கு பெல் அடிக்கும். அப்போ வேலைக்கு கிளம்பி இவியல் எல்லாம் வெளிக்கிட்டுட்டீங்கன்னா அப்போ எனக்கு டைம் காணாமல் இருந்தது. அதால் எல்லா டைமுகள்லேயும் மார்னிங்கில் வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ இன்றைக்கு பார்த்தா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்போ டியூஷன் இல்லை, அப்போ நிற்கணும். அதோடைய மோனிக்கா என்னோட வீடியோ சேர்ந்து
வெள்ளி ஞாயிறு எனக்கு டியூஷனே இல்லை, எல்லாருக்கும் வெள்ளி ஞாயிறு இல்லை. ஏண்டா வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக வேணாம், ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு ஏதாவது பார்க்கு போவேணாம், கடற்கரைக்கு போவேணாம், எங்கே வேணாம் போவேணாம்.
ஓ அங்கே என்ன போய் அதோடைய அரசாங்கம் விடுமுறை விட்டுக்கிட்டாங்க. என்ன டியூஷனுகள் வெள்ளி ஞாயிறில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி
சரி, நாங்கள் பலகாரத்துக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம்.
மோனிகா எல்லாத்துலேயும் சரியான குயிக்காக இருக்கிறா. டக்குன்ட்டு பலகாரம் செய்வோம்னு சொல்லி இப்போ நாங்கள் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கோம்.
நான் சொல்கிறேன்.
சொல்லுங்கள் என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்ட்டு.
நான் உப்பு உப்பு என்ன நேற்று தான் வாங்கினது, எனக்கு தெரியும் எதுக்கு வாங்குறாங்க.
ம்
அதாம்மா கோதுமைமா, அடுத்தது சீனி ஒரு கப், அடுத்தது தண்ணி அரை கப் சீனி, அடுத்த தண்ணி, அடுத்தது சட்டி, அடுத்தது வாழைப்பழம், அப்புறம் கிண்ணி.
ஓ கோதுமாம்மா அரை கப் சீனி, வெறுஞ்சட்டி. இப்போ மோ தேவையான வாழைப்பழ பலகாரம் தான் செய்ய போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ பின்ன டைமில் டீ குடிக்கல. இப்போ ச இப்போ இன்றைக்கு வெள்ளி சனி ஞாயிறு கூடுதலாக டியூஷன் முடிச்சு வீட்டை தான் நிற்பினோம்.
எல்லா பழத்தை விட
அப்போ அம்மா பின்னேரம் எதுவும் வாங்கித்தாங்க, பால் வாங்கணும் போனால் எதுவும் வாங்கித்தாங்கன்னா அப்போ இன்றைக்கு பார்த்தா இதை செய்து வச்சா ரெண்டு நாளைக்கு ஆக்களுக்கு சமாளிக்கலாம், இதை கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி. அப்போ வீட்டில் இதை அம்மா என்ன இருக்கும் என்ன இருக்குன்னா அப்போ இதை கொடுத்து சமாளிப்போம்னா இந்த வாழைப்பழ பணியாரம் செய்ய போகிறேன்.
எல்லா பழத்தை விட வாழைப்பழம் தான் மலிவான பழம்.
ஆ இப்போ பழங்கள் வாங்க நாங்கள் இப்போ ப வெயிலுக்கு நல்லா பழ வகை சாப்பிடணும். பழங்கள் வா கேட்டால் சும்மா விலையாக கிடக்கா. ஆனால் எங்கள் இந்த ஏழையின் தோழன் வாழைப்பழம் தான் சரியான விலை குறைவாக இருக்குது. என்ன நூற்றி இருபது ரூபா கிலோ.
என்ன விலை? ஒன்று என்ன விலை? ஒன்று
ஒன்று ரெண்டு இல்லை, கிலோ நூற்றி இருபது ரூபா,
நூற்றி இருபது ரூபா. அப்போ ரெண்டு கிலோ.
இருநூற்றி நாற்பது ரூபா.
ஆ, இதுதான் விலை.
அப்போ இந்த மோனிகா கேட்டால் என்ன அம்மா என்ன பழம் இருக்கும்னு சொல்ல, நான் நினைஞ்ச வாழைப்பழம் தான் கிடக்கேன்னா மோனிகா கேட்டால் வாழைப்பழம் இருப்பா அப்படி எடுத்து சாப்பிட்டோம்.
இல்லாதது வாழைப்பழம் புட்டு சீனி ஒன்றும் இல்லாமல் எனக்கு சாப்பாடெல்லாம் குழச்சி போட்டு தருவேன், நான் சாப்பிடுவேன்.
ஆ ம் இப்போ நாங்கள் வாழைப்பழ பலகாரம் தான் எப்படி ரெடி பண்ண போகிறோம்ன்றதை செய்முறையை காட்டுறேன். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் மோனிகா சொல்லிட்டா இப்போ நான் இதை என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
மாவை குழைக்க மாவை குழைக்க போதுமா?
ஓ இப்போ மா குழைக்க போகிறோம்.
எனக்கு இது எப்படி செய்யறது?
இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வாழைப்பழத்தை உரித்து இந்த கிண்ணத்துக்குள்ளே சேர்ப்போம்.
இது ஈஸி, எப்படி இருந்தாலும் வாழைப்பழத்தை எடுத்து உருண்டை ஆக்கி போட்டு போட்டுச்சா ஓகே, அவ்வளோதான்.
நாங்கள் இப்போ நாலு வாழைப்பழம் ஒன்றரை கப்பாரு கோதுமை தான் அதுக்கு நாலு அஞ்சு வாழைப்பழம் காணும்.
அம்மா நானும் முதிக்கட்டோ? அம்மா நானும் முதிக்கிறேன்.
அது கொஞ்சம் காய், அது வேண்டாம். நான் கொஞ்சம் பழத்தை தான் எடுத்து வச்சுக்கேன். ஏன்னா கொஞ்சம் கனிஞ்ச பழமாக இருக்கணும் வாழைப்பழம் பழம்.
அம்மா என்ன கொண்டு தாம்மா, நானும் முதிக்கிறேன். இதை நான் முதிக்கிறேன்.
அது சரி சரி தான் நான் உரிங்க உரிங்க.
இதை நான் வாழைப்பழத்தை பிச்சு எடுக்கணும்.
காயா
இதா இந்த பின் பக்கத்தை பிச்சுட்டா
நாங்கள் அஞ்சு வாழைப்பழம் போட போகிறோம். காணும் அஞ்சு வாழைப்பழம். வாழைப்பழம் கூட தூளங்கால விடுங்க.
தோலங்க வைக்கலாமா? அங்கேயா
இப்போ அஞ்சு வாழைப்பழத்தோட சீனியையும் சேர்க்க போகிறோம். இது அரை கப் சீனி.
சீனி அவ்வளோ தெரிஞ்சு ரொட்டியாச்சு.
சீ
இதை நாங்கள் நல்லா பிசைஞ்செடுப்போம்.
சீ சீ வடிவே இல்லை. அம்மான கை ஊற்றியா போகுது.
அதையும் நோக்கி அப்போ இதை நாங்கள் நல்லா கையால் தான் பிணைஞ்செடுக்கணும். காரணம் என்னென்னு சொன்னால் அந்த வாழைப்பழம் நல்லா நல்லா மசிஞ்சு வரணும். இதுக்கு தான் கூடுதலாக சில வாழைப்பழம் பலகாரத்துக்கு சர்க்கரையும் சேர்த்து கொள்ளுவீனா. ஆனால் சர்க்கரை நாங்கள் சேர்த்தோம்னு சொன்னால் நாங்கள் பொரிச்செடுக்க சில வேளையில் கருக பார்க்கும். அதால் தான் நாங்கள் சீனி சேர்த்து கொள்ளுவோம். இது வச்சும் எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு கிழமை வச்சு எடுத்து சாப்பிடலாம். எதுவும் பசிச்ச உடனே டக்காண்டு என்ன சா வீட்டில் ஏதாவது இருந்தால் நல்லா இருக்கும் தானே. அப்போ இயலை எடுத்து பசிச்சு கேட்டோன்னா இவரும் சில நேரம் எதுவும் இருக்கொண்டு கேட்பேன், இது இனிப்பாக இருக்கொண்டா டக்காண்டு இதை எடுத்து கொடுப்பேன் தானே. என்ன என்ன மோனிகா?
ம்
மோனிகாவுக்கும் விருப்பம் இது நல்லா கட்டி இல்லாமல்.
ஆனால் எனக்கு இது விருப்பம்தான் விருப்பம்தான். ஆனால் இது உருண்டையாக்கி போட்டு பொதிக்கணுமோ?
சரி, ஓ அது பொரிச்செடுக்கணும்.
எப்படி இதை உருண்டையாக்கலாம்?
சரி, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இந்த மாவையும் ஒன்றரை கப் மாவும் சேர்க்க போகிறோம்.
தனியாக கிடக்குல்ல. ஆ முழு சாயமோ?
ஓ ஒன்றரை கப் மாவுக்கு அரை கப் சீனி காணும்.
நான் நினைச்சேன் அப்படியே நீங்கள் உருண்டையாக்க போறீங்க.
இதோட கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
உப்பா
ஏன்னு சொன்னால் நாங்கள் உப்பு சேர்க்கறதுக்கு காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் உப்பு சொட்டு தான் சேர்க்கணும், அந்த இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக.
துளி காணும் காணும் காணும்.
காணு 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 காணு.
வாழைப்பழமே தெரியல, மாதான் இருந்து தெரியுது.
ம்
லைட்டாக தான் வாழைப்பழம் தெரியுது.
இதை நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடணும்.
கொஞ்சம் தண்ணி நல்லா குழஞ்சி ஒரு மஞ்சள் கலரில் வருது.
வாழைப்பழத்தின் கலரில் வரும்.
இது அப்படியே உருண்டையாக்கி பொதிக்கணும். ஏன்னா பொதிச்ச அப்புறம் நான் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
ம் நாங்கள் அந்த சட்டியில் எண்ணெயில் போட்டு எடுக்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி விட்டு குழச்சி எடுக்கணும்.
ம்
அந்த நாங்கள் வேப்பன் அதில் போட்டு எடுப்போமே, வேப்பன் மாதிரி இல்லை, வேப்பனை விட அந்த ப பனங்காய் பணியாரங்க போட்டு எடுப்போம் இல்லை காணும்.
தண்ணி கூடிட்டு
அந்த பதத்தில் எடுத்தோம்னு சொன்னால் காணும்.
அப்போ எப்படி நீ உருண்டை எப்படிக்கிறது? காய விட்டு தானே உருண்டை எப்படிக்கணும்?
தண்ணி காணாது
காணும்.
காணாது.
இன்னும் தண்ணியாக கிடக்குது வரும்.
நாங்கள் இப்போ இதை குழச்சி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சா தான் நல்ல மென்மையாகவும் சொப்டாகவும் வரும்.
ம்
என்று சொன்னால் அந்த மாவும் வாழைப்பழம் எல்லாம் சீனியெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் புளிக்கணும். அப்பச்சோடா சேர்க்க தேவையில்லை. சில பேர் அப்பச்சோடா செஞ்சுன்னா அந்த அப்பச்சோடா சேர்க்க தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் வச்சு போட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாளும் கல் பத்தாது.
இதுக்குதான் அம்மா
சில பேர் என்னென்னா அடுத்த நான் கல் பத்திட வேண்டாம் அப்பச்சோடா சேர்க்கணும். தோசைக்கோ இல்லாட்டிக்கு இந்த வேப்பனுக்கோ இல்லாட்டிக்கு இல்லை சில பேர் பேக்கிங் பவுடர் சேர்க்கணும்.
அப்பச்சோடானா என்ன?
ஆனால் ஒன்றுக்கும் சேர்க்க தேவையில்லை. இது ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் எந்த சாப்பாடு செய்து போட்டு நாங்கள் வச்சோம்னு சொல்லி சொன்னால்
அப்பச்சோடாண்டா அப்பச்சோட என்ன?
அப்பஞ்சோடான்னு சொன்னால் அந்த ஒரு புளிக்க நாங்கள் குயிக்காக புளிக்கும், அதுக்காக போடுறது.
இந்த இதை பொதிச்சு போட்டு இதுக்குள்ள தான் டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கா, அதுக்குள்ள தான் வைக்கிறது.
அந்த அப்பச்சோடா எல்லாம் வேறு சாப்பாடுக்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க. நாங்கள் இப்போ சேர்க்கிறது இல்லை சாப்பாடுகளுக்கு. எல்லாம் பேக்கிங் சோடாவும் தேவையில்லை, பேக்கிங் பவுடரும் தேவையில்லை. இது ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டோம்னு சொன்னால் நாங்கள் அந்த வாழைப்பழ பலகாரம் வாழைப்பழ பலகாரம் அந்த இது என்ன சொல்லுங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி சொன்னால் இது பனங்காய் பணியாரம் சொல்லுவோம், அதே மாதிரி தான் இருக்கும்.
காய விட்டுட்டு
அதே மாதிரி நாங்கள் இதை போட்டு போட்டு எடுக்கிறோம். அப்போ நாங்கள் இப்போ அரை மணி நேரம் வச்சு போட்டு நாங்கள் அதுக்கப்புறம் பொரிக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஓகே, இப்போ நாங்கள் அரை மணி மாவை புளிக்க வச்சுருக்கிறோம். மாவைன்னு சொல்லி சொன்னால் அந்த வாழைப்பழ பலகாரத்துக்கு அரை மணி நேரம் வச்சா தான் கொஞ்சம் மென்மையாக வரும். அதுக்காக நாங்கள் புளிக்க வச்சுருக்கிறோம். மற்றது என்னென்னு சொல்லி சொல்லி சொன்னால் நான் சமையல் வீடியோகள் கொஞ்சம் இப்போ ஓர்டர் சாப்பாடுகள் செய்து கொடுத்து கொண்டு வந்தனால் இவர் இப்போ கடை வேலியால் கொஞ்சம் பெண்டிங்கில் நிற்கிது. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் சில பேர் யோசிப்பினா சுமன் கடை வேலியோடு இருக்கிறபடியே இதுகள் கவர் பண்ணி செய்ய இயலாது அப்படி இல்லை. இப்போவும் ஒரு ஓர்டர் ஒன்று ஒரு அம்மா ஒன்று ஓர்டர் தந்தவா, அதுவும் இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ளே செய்து கொடுக்கணும். அவங்க சொல்லுற டேட்டுக்கு நாங்கள் செய்து கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு நினைவு நாளோ இல்லாட்டி ஒரு கல்யாண நாளோ மற்றது ஒரு பிறந்த நாளோ யாருக்கும் சாப்பாடு கொடுக்கணுமெண்டா எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ. இவர் அது பிரச்சனை இல்லை, வேலையாக இருந்தாலும் கடை வேலையாக இருந்தாலும் அதை கொண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இவரும் அந்த டைம் கவர் பண்ணி இவர் கொண்டு கொடுப்பேன், நானும் அதை செய்து கொண்டு செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு சாப்பாடை நாங்கள் கொடுக்கல, அவங்க அவங்க இப்போ ஒரு ஆக கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கும் சந்தோஷம், அதை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் பெரிய சந்தோஷம். மற்றது நான் ஒரு சாப்பாடை செய்து கொடுத்துட்டு அவங்க இவர் வீடியோ போடிக்க நான் பார்ப்பேன், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக அதை வாங்கி சாப்பிட்டாங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்க எனக்கு பெரிய ஒரு ஹாப்பியாக இருக்குது, நான் செய்து கொடுத்த சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு சொல்லி. அதே மாதிரி அண்டும் என்னோட ஒரு அக்கா கூட செய்யல, அவன் நேற்று போய்க்க என்ன கேட்டவா, சாமி இப்போ சாப்பாடு ஓடர்கள் ஒன்றும் வார இல்லையோடி ஏன்னு கேட்க, நானும் சும்மா தான் இருக்கேன், உன்னோட வந்து சப்போர்ட்டான்னு சொன்னால் எனக்கும் ஒரு இது தானேன்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன் இப்போ கொஞ்சம் குறைவு என்னடா இவர் கடை வேலிகளோட நிற்கிறபடியா காரணம். நான் வந்தால் ஓர்டர் வந்தால் கட்டாயம் சொல்லுவேன். இப்போ ஒரு ஓர்டர் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் என்னோட வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ஓமன்னு சொல்லி சொன்னவா. நீங்களும் அப்படி எதுவும் ஓர்டர்கள் யாருக்கும் செய்து கொடுக்கணுமெண்டா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ நாங்கள் அரை மணித்தியால மாவை புளிக்க வச்சிட்டோம். அப்போ நாங்கள் இப்போ பொரிச்செடுக்க போகிறோம். மோனிகா இன்னும் அம்மான மோனிகா கோவிச்சு கொண்டு போய் மோனிகா இதில் இருந்தவா, நீங்கள் கதைக்க போறீங்க நான் தான் கதைக்கணும்னு சொல்லி சொன்னா. அப்போ நான் சொன்னேன் இது நான் கதைக்கிறேன் மோனிகா, கொஞ்சம் இரு மோனிகான்னு சொல்ல மோனிகாவுக்கு கோவம் வந்துட்டு மோனிகா இப்போ வட்டம் போட்டு கொண்டு திரியிறான். அது சின்னால் தானே சும்மா இப்படி தான் குரம்பு தனமெல்லாம் செய்வா. அவளோட சேர்ந்து இந்த புசுக்கம் கலைக்கு குலைக்கிறேன்.
மோனிகா அப்படித்தான் சமையல் செய்யக்கல மோனிகாண்ட குடும்பத்தானே. இப்போ மோனிகா என்ன கேட்டவான்னு சொன்னால், நான் அந்த வாழைப்பழம் பொறி கேட்கல, தானும் போடணுமா. நான் சொன்னேன் மோனிகா என்ன பறந்தா பிறகு அது சுட்டுதுன்னு சொன்னால் அந்த வெயிலுக்குள்ள சரியான கஷ்டமாக இருக்கும் வேணாம்னு சொல்லி சொல்ல. சரி மோனிகா ஆசைப்படுறா, நாங்கள் அதை அதை பக்குவமாக பார்த்து போட விடுவோமே. ரொட்டிகள் அதுகள்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அது எண்ணெயில் ரொட்டி தட்டில் போட்டுட்டு எடுக்கிறதான். இது எண்ணெயில் டக்குண்டு பத்தண்டு போட்டுன்னா எண்ணெய் பறந்து விட்டுருவேன். சரி மோனிகா ஆசைப்பட்டு இந்த வந்துட்டா என்னை விட போகிறேன்னு சொல்லிட்டு சரி
அதே போடுங்க, வேண்டாம். அதுல நின்று கொண்டு போடணும் இல்லைங்க.
இஞ்சால வாங்கப்பா, நான் இஞ்சால தான் இஞ்சால பறக்கிற டைம்.
சரி, நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். சரி, நான் சொல்ல
ம் மோனிகா என்னோட கனவு தான் ஆயிடுச்சு.
நான் சொல் நான் சொல்லுவேன். சரி, இப்போ வந்து இதில் என்ன ஊறிட்டு புளிச்சிட்டு இப்போ வந்து நான்
நாங்கள் அரை மணிக்கு கிளம்ப வாழ்க்கை எடுத்துட்டோம். இனிமேல் நாங்கள் பொறிக்க போகிறோம்.
இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்டா, எதுக்கு இந்த மூணு கதாண்டி தேவை?
ஏன் மூன்று கரண்டி
அதை நீங்க மூணு கதாண்டி எதில் வச்சுங்க?
அது தேவை, அது நான் கொண்டு வச்சுட்டேன், தேவையில்லை.
அப்ப எதுக்கு வச்சிருந்தீங்க?
இதுக்கு கண்ணை இப்போ தான் தேவை. என்னென்னா எண்ணெய் வடிச்சு எடுக்கிறதுக்காக கண்ணை இப்போ தான் எடுத்து வச்சுக்கேன். இப்போ இப்போ நான் சட்டியை எண்ணெய் விட போகிறேன்.
எண்ணெயை வடிச்சு போட்டால் அந்த பாப்பட மாட்டேன். அப்பா பயமா கிடக்கு.
பயமாக தான் இருக்குது கேஸ் போட வைக்கல வந்து
எண்ணெய் நல்லா கூதணும்.
எண்ணெய் கணக்க தேவையில்லை, கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்க போகிறேன். என்ன ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாக நாங்கள் பொரிச்செடுப்போம்.
நான் அஞ்சு போடுவேன்.
அஞ்சு போடு வேணாண்டு கை எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி போட்டு வந்து நிற்கிறேன். தான் இந்த எண்ணெய்க்கை போட்டு பொரிச்செடுக்கணுமாமண்டு. தோசை சுடைக்கும் அப்படித்தான், நானும் தோசை சுடணும், குட்டி தோசை சுடணுமாண்டு வந்து நிற்பான்.
போன அம்மா இந்த வீடியோ போட்டதுக்கு முன்னே இன்னொரு சுட்டவா, அதில் நான் குட்டி தோசை சுட்டேன்.
குட்டி தோசை சுடுவா, ரொட்டி சுட வருவா.
ஆ, பூ தோசை சுடுவேன்.
நான் சமைக்க ஆனால் சில சில விஷயங்கள் ஆளுக்கு விளங்கும். என்னென்ன என்னோட வந்து நின்று பார்த்து கொண்டு நிற்பான், அம்மா என்னென்னு சமைக்கிறேன்.
இந்தா பபிள்ஸ் வருது.
ம் அது எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வம் மோனிக்காக என்ன எல்லாம் செய்யணும், பார்த்து எல்லாம் கற்றுக்கொள்ளணுமென்று சொல்லி உண்மையில கெட்டிக்கார பிள்ளை தான்.
ஆ ம்
அக்கா இதுகளில் பேச கிச்சனில் சமைச்சு முடிஞ்சவங்க தான் வேறுவா, இதுகளை நோட் பண்ண மாட்டா, கவனிக்க மாட்டா. ஆனால் பிள்ளை அப்படி இல்லை.
மிளகறியில் வெட்டுறது கத்தியா இப்படி இல்லை, இப்படி இந்த சரிச்சு மாதிரி எடுத்துருவேன்.
ஓ சரிச்சு சரிச்சு வெட்டுறதோ.
ம் அதான்.
ம் நாங்கள் மிளகுறீங்களா மட்டும் விடவே இல்லை.
சரி, கொதிச்சுட்டு அங்கால கொஞ்சம் கொஞ்சம் ஓகே.
என்னென்ன கொதிச்சுட்டு கண்டுபிடிப்பீங்க?
இல்லை, கொதிக்க போகுது கொஞ்ச நேரத்தால.
ம்
எல்லா இடம் பரவேல.
சரி, இப்போ நாங்கள் கொதிச்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் இனிமேல் இந்த கையை கொஞ்சம் தண்ணிக்கு நினைச்சு போட்டு தான் போடணும்னா அந்த ஒட்டாமல் இருக்கிறதுக்காக.
நான் அப்ப நானும் நினைக்கட்டோ?
இல்லை இல்லை இப்போ இல்லை, பொறுங்க வா. ஃபஸ்ட்டாக கொண்ட கொண்ட போடுவோம், ஒவ்வொன்றை ஒன்றா போட்டு பொரிச்செடுத்து இப்படி தான் போடுறது.
அம்மா, நானும்
நாங்கள் இந்த பனங்காய் பணியாரம் எப்படி நாங்கள் பொரிச்சு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான்.
நானும் தண்ணி நானும் கையில் தண்ணி சேர்க்கட்டும். ம் தேய்ச்சிட்டேன். உங்களோட கையை கட்டுங்க, ஒட்டுதாண்டு.
சரி நீங்கள் போடுங்க.
போடத்தோம்.
ம் சரி போடுங்க. கவனம் பயமாக கிடக்குது மோனிகா போட.
அம்மா பயமா இதெல்லாம் பொதிஞ்சு முடிச்சா தான் போடுவா இதை.
ம் அப்போ நான் பொரிஞ்சு அப்புறம் போடுவோம் என்ன?
ம்
அடுப்பை கொஞ்சம் லோவில் விடுவோம்.
ஆனால் எடுத்துட்டேம்மா. அவ பரவாயில்ல, அவனை போட்டுட்டேன்.
ம்
ஐயோ ஐயோ
கவனம் மோனிகா.
ஐயோ, இதை பிள்ளைச்சிட்டு நான் சொட்டு மாதான் எடுத்திருக்கேன்.
அது சரியாக அரிசி குட்டி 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 தான். சரி நீங்கள் கையை கழுவுங்க. நாங்கள் அடுத்த பொரிச்சா அப்புறம் அடுத்த கட்டம் போடுவோம் என்ன?
நான் ஒன்று தான் போட்டேன். நான் அதுவும் பிள்ளைச்சு அப்படியே திருப்பி போடுவேன்.
இப்போ நாங்கள் இதை பிரட்டி பிரட்டி விடுவோம்.
நான் திருப்பி போடுவேன்.
ஓ அடுத்த கட்டம் போடுவோம்.
எல்லாத்த விட எல்லாத்துக்கும் பொதியத்துக்குண்டா எண்ணெய் தான் ஃபர்ஸ்ட் முக்கியமானது. எண்ணெய் இல்லாமல் ஒன்றுமே சிக்க இயலாது.
சின்ன கரண்டி என்ன சுகம் போல பிரட்டி எடுக்கிறோம்.
சின்ன கதண்டி எடுத்துட்டு வாட்டே. ஆ எடுத்துட்டு வரேன்.
ம் ஆனால் ரொட்டி மாதிரி எடுக்கணும்.
இந்தாங்க சின்ன கதண்டி. நான் வெ
தான் சின்ன கரண்டி தான்.
எண்டிய காணையில் அந்த
இது இப்படித்தான் வரணும்.
நான் வந்து திருப்பி விடட்டே.
வேண்டாமா நான் இது எனக்கு எனக்கு பறக்குது.
இது பதுக்குது. எனக்கு குக்கிங் செய்திருந்தா பிடிக்கும்.
பிடிக்குமா?
ஓ
ஆமாடி என் பிள்ளை எனக்கெல்லாம் சமைச்சு தரு.
அதான் நான் அந்த டாய்ஸ் கேட்பேன். அந்த குக்கிங் செட் டாய்ஸ் கேட்பேன்.
ம்
அது எனக்கு பிடிக்கும். அப்படி ஏதோ கேட்பேன்.
அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுவோம்.
அது அதை செஞ்சிய சரிக்கல.
கொஞ்சம் என்ன வேறணுமென்று சொல்லி சொன்னால் இந்த குண்டு குண்டாக வராமல் இதாக தட்டை தட்டையாக வருது.
குண்டு தோசை
அதுதான் குண்டு தோசை மாதிரி வருது.
அம்மாக்கு குண்டு தோசை பிள்ளைக்கும்.
அதுக்கு தண்ணி கொஞ்சம் கூட்டிகிட்டு மாதிரியும் டவுட்டாக கிடக்கு.
இப்போ வடிவா வந்துட்டு சொன்னா தானே தண்ணி கூட்டிட்டு தண்ணி கூட்டிட்டு சொல்ல சொல்ல நீங்க தான் வேணுமென்று ஊற்றினீங்கள்.
அது குண்டால சட்டிக்குள்ள நாங்கள் போட்டு இருந்தது எண்ணெயை விட்டுட்டு போடைக்குள்ள நல்லா பந்து பந்து பந்தாக வரும்.
அதுக்கு அந்த கதையும்
நாங்கள் இப்போ தட்டை சட்டிக்குள்ள தானே போட்டிருக்கோம். அதாலேயும் சில நேரம் இப்படி வருது.
நான் தான் எடுத்து அதுக்குள்ள போடுவேன்.
தெரியல. மோனிகா வெய்யுங்க நீங்கள் வா.
நான் கொண்டு போடுறேன். செய்யோ
நான் இப்போ பந்து பந்தாக பொரிச்செடுக்கணும். நீங்கள் இப்போ குழப்பாதுங்க. நான் எடு பொரிச்செடுத்தா தான் எனக்கு சந்தோஷம். ஏனென்ற காரணமே தட்டை தட்டையாக வருது வாழைப்பழம் பணியாரம்.
என்னது பின்னுக்கெல்லாம் இப்படியா வாழைப்பழ பற்றி நான் வட்ட அந்த உருண்டை அப்படி கோண மண்டியில் நினைச்சேன். வாழைப்பழ பணியார மண்டா நான் நினைக்கிறேன் இது வாழைப்பழ பிஸ்கெட் போல அம்மா செஞ்சிருக்கா. பரவாயில்ல, இனிப்பும் சீனியும் சேர்த்து வாழல, அப்படி எது வாழைப்பழ பிஸ்கெட் தான்.
வாழைப்பழம் பிஸ்கெட்டாக இல்லை, நான் வடிவத்தான் பாருது இன்றைக்கு கொஞ்சம் கூடாச்சுட்டுது.
நான் வாழைப்பழ பணி வாழைப்பழ வாழைப்பழ பலகாரம் வந்தால் வாழைப்பழம், அந்த வாழைப்பழத்தை உருட்டி போட்டு என்ன பொதிச்சா அவ்வளோதான் வாழைப்பழ பலகாரம். ஆனால் இதை பார்த்தா
இதை பார்த்தா அப்படி இருக்கு.
பிஸ்கெட் மாதிரி கிடக்கு. பிஸ்கெட் இப்படி தான் செய்து வேணும். இந்த வாய்க்குள்ள எல்லாம்
காரணம் கொஞ்சம் தண்ணி குடிக்கிற மாதிரி மோனிகா சொன்ன மாதிரி தண்ணி தான் குடிக்கிட்டோம். மோனிகா எடுக்காதேங்கோ, மோனிகா பயமாக கிடக்கு.
ஒன்று இருக்குது.
மோனிகா எண்ணெய் எல்லாத்தையும் பறக்க விட்டுருவா உண்டு. அம்மாடி.
கையெடுங்க கையெடுங்க.
ம் சரி, நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் கூட விடலாம். அம்மாடி பயமாக அங்கடாக்கு மோனிகா செய்யணும். மோனிகா விடுங்க, அம்மா எடுக்கிறோம் விடுங்க.
ம்
எண்ணெயை கரண்டி, அம்மா கரண்டி கரண்டியை தான் மோனிகா. கரண்டி இருக்க எண்ணெய் பட்டுதெல்லாம் சரி தொப்பளிக்கும்.
கரண்டி இல்லை. ஏன்? ஓகே,
காரணம் என்னென்னா எண்ணெயை நல்லா கொஞ்சமாக விட்டுட்டேன் போல கிடக்குது. அப்போ கொஞ்சம் கூட எண்ணெயை விட்டுட்டு காணும்பல.
காணும் காணும் காணும். எல்லாருக்கும் வேஸ்ட். ஓகே,
இனிமேல் மோனிகா குழப்பக்கூடாது. நான் பந்து பந்தா போட்டு எடுக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நானும் நானும்
வாரன் பொறுங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் குழம்பி கொண்டு இருந்தால் இல்லை குழம்பி விட்டுரும்.
சார் ஃபர்ஸ்ட் அம்மா செய்யட்டும், பேன் நான் போடுவேன்.
ம்
அம்மா கை கழுவிட்டா, நானும் கை கழுவிட்டேன்டா.
இங்கே பாருங்க மோனிகா செய்கிற விளையாட்டை.
இந்த வடியோ வந்துட்டு
மோனிகாண்டபடியே பெய்யாமல் இருக்கு. எனக்கு சாப்பாடு சமைக்க யாராவது வந்து குறுக்க அப்படி செய்து கொண்டிருந்தால் கோவம் வரும்.
அப்ப அக்கா செஞ்சு கொண்டு இருந்தா
அக்கா எல்லாம் விட மாட்டேன் அப்படியெல்லாம் செய்ய. ஒன்று தனியாக செய்கிறதுக்கு விடுவார். இந்த சாப்பாடுகள் செய்ய குழப்பி கொண்டு நின்றால் எல்லாம் குழம்பி விட்டுரும்.
இப்போ வடிவா வருது பாத்தீங்களே.
ம்
நானும் நிறைய அம்மா அடுத்தபடியா வடிவா வருது
சு
என்று சொல்லுறேன்.
ம்
இந்த கையை கழுவணும்.
வாழைப்பழ பலகாரத்துக்கு தண்ணி தான் கொஞ்சம் கூடிட்டுது. வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன மோனிகா?
இதெல்லாம் திருப்பி விட்டு இது அடியில் வைக்காதீங்க, எல்லாம் தண்ணி ஊற்றுப்பட்டுடும்.
ம்
இங்கே வெள்ளைக்கலர் தண்ணி இருந்தது, இப்போ நான் பால் வெள்ளை ஆயிடுது தண்ணி.
பொரியட்டுக்கும் பொரிஞ்ச அப்புறம் பாப்போம்.
சரி, இப்போ வந்து நாங்கள் இந்த சுத்தெல்லாம் முடிச்சு அம்மா எடுத்து வச்சிருக்கா இந்த கிண்ணிக்குள்ள மீதியெல்லாம். இப்போ நாங்கள் இதையும் இந்த தேர்ந்த ஏன்னா மழை தண்ணி அக்காவுக்கு என்னது பிளேன் அம்மா அக்கா சொன்ன இஞ்சி போட்டு போட தேவையில்லை என்ன.
பிளேன் டீ. எனக்கு மைலோ டீ எல்லாம் பிடிக்காது, பிளேன் டீ தான் பிடிக்கும்.
ஓ அக்கா மயிலோ வருமா தின்னுவாளண்ணா. சரி, ஆனால் நான் தோசை சாப்பிட்டா நல்லா இருக்கும், சும்மா சாப்பிடுவேன். நல்லா இருக்கணும் பாப்பா.
நான்
ம் நல்லா இருக்குதான்.
எனக்கு இது பிடிக்கும்.
பனங்கபடியும் நாங்கள் பலகாரம் போட்டு நாங்கல்லோ இந்த வீடியோவை.
ம்.
இப்போ வாழைக்காய் பலகாரம் போலக்கா. ம் கொஞ்சம் தண்ணியும் கொடுப்பா.
சுடூர் இந்த இதுக்குள்ள வாழைப்பழமெல்லாம் இருக்கும்.
அதுக்குள்ள இருக்கலாம் பார்க்கல. அது
இல்லை பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். சரி அக்கா, எப்படி இருக்கு பனங்க பலகாரம்?
பனங்காய் பலகாரம் இல்லை, பாலை பலகாரம்.
எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கும்.
எனக்கும் எனக்கு போன மழையில் சாப்பிட நம்மி மழைக்கு சுட சுட முது முதந்து இருக்கும். அம்மா டபால்தான் செஞ்சு சாப்பிட்டு அந்த பிஸ்கெட் மாதிரி வந்தது, அதை தனியாக எடுத்து வச்சது. இந்த மட்டும் ஒரு துணியில் செஞ்சவா உருண்டையாக வந்தது, அதைத்தான் இங்கே எங்களுக்கு தந்தவா.
சரி சரி, ஓகே. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோட கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.